எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தில் புது கெஸ்ட் வந்திருக்காங்க. யாருன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டியிருக்கு பாருங்கள். பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நான் வீட்டு சமையலுக்காக நான் மஞ்சத்தூளுக்காக மஞ்சள் நட்டு வச்சுருக்கேங்க. இது செடிகள் வளர்ப்புலேயே வந்து மஞ்சள் வந்து ஈஸியாக வளரக்கூடியதுங்க. அது ஏ எந்த பூச்சி தாக்குதலும் இந்த மஞ்சளுக்கு வரவே வராதுங்க. இது வ இந்த மஞ்சள் வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸியானதுங்க. நான் அதை வந்து நம்ம பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை வந்து சும்மாவே அப்படி நட்டு வச்சேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. அதில் வந்து சிட்டுக்குருவி பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த இலைய மடித்து த தச்சு அதுக்குள்ளே கூடு கட்டி அதை பாருங்கள் முட்டையிட்டு இருக்குது. இது பார்க்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் குஞ்சு பொரிச்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் இயற்கையாக மாடி தோட்டம் பண்ணும் போது தாங்க அந்த பறவைகள் வந்து நம்ம தோட்டத்தை தேடி வரும். இங்கே இந்த மாதிரி நான் இயற்கையே வந்து நம்ம தோட்டத்தில் அமைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க பார்க்கும் போது. இதனால் வந்து நம்ம கடையில் கூ கிளி வளர்க்குறேன் கூண்டு வளர்க்குறேன்னு காசு கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வள வச்சு வளர்த்தாலும் இந்த மாதிரி இயற்கையான சூழல் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே உருவாக்கும் போது எல்லாமே நம்மளை தேடி வருது பாருங்கள். இது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. பாருங்கள் இந்த குருவி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு முட்டை தான் இட்டிருக்குங்க. ரெண்டு முட்டையும் இட்டு குஞ்சு பொரிச்சிச்சிங்க. அந்த குருவி குஞ்சும் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் ஆர்கானிக்காக நம்ம வந்து விவசாயம் இந்த மாதிரி ஆர்கானிக்காக நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி பறவைகள்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அதுங்க இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நம்ம தோட்டம் யூஸ் ஆகுதுங்க. இப்போ வந்து நம்ம லே ஃப்ளாட்டெல்லாம் வந்து அழி லே ஏரி குளம் குட்டை எல்லாத்தையும் அழித்து மரங்கள்லாம் அழித்து எல்லாத்தையுமே ஃப்ளாட் ஆக்கிட்டாங்க. இப்போ வீடுகள் எல்லாமே வீ இருக்கிறதுனால அதிகமாக மரங்கள் எல்லாமே கம்மியாயிடுச்சுங்க. இப்போ இந்த சென்னையில் பொறுத்த வரைக்கும் தண்ணி கஷ்டமே அதிகமாக இருக்குது. தண்ணியே காசு கொடுத்து வாங்குற நிலமையில இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு மரங்களும் இல்லை, செடிகளும் இல்லைங்க. இந்த மாதிரி மாடித்தோட்டம் பண்ணும்போது இதனால் வர காற்று நமக்கு சுத்தமான காற்றாக கிடைக்குங்க. நம்ம சுவாசிக்கும் போது நல்லா சுத்தமான காற்றை சுவாசிக்கலாங்க. ஏன்னா பொல்யூஷன் தான் அதிகமாக இருக்குது. இதில் காற்றுக்கு காற்றும் கூட மாசுபட்டு அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது என்னென்னமோ ப்ராப்ளம் வருதுங்க. இந்த மாதிரி இயற்கையை வந்து நம்ம நம்ம மா நம்ம தோட்டத்துக்குள்ளே கொண்டு வரும்போது இதை நான் இதை தேடி எவ்வளோ பறவைகள் வர்றதோ இந்த வைப்ரேஷன் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறது அந்த நாள் பொழுதும் நமக்கு நல்லா இருக்குங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி செடிகள் வளர்க்கும் போது நம்ம காற்றோட்டம் நேச்சுரலாக இயற்கையாகவே நம்ம வீட்டுக்கு இந்த இயற்கையான காற்று சுவாசிக்கலாங்க.
ஏசி அந்த மாதிரியெல்லாம் போட்டு செயற்கையான நம்ம இதுவில் வாழறதை விட இந்த மாதிரி இயற்கையை ரசித்து அனுபவித்து வாழ்ந்து பாருங்கள். அதில் கிடைக்கிற சுகமே தனிதாங்க. இந்த இயற்கையான பொல்யூஷனு பொல்யூஷன் காற்றுலேருந்து நம்ம ப்யூர் பண்ண காற்றை வந்து ஆக்சிஜனை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்கும் நல்லதுங்க. அதேமாரி இதில் வர காய்கறிகள் நம்ம எடுத்து உண்ணும்போது அது நம்ம நமக்கு வந்து எந்த நோய் எதிர்ப்பு எந்த நோய்களும் இல்லாமல் நம்ம ஆர்கானிக்கான காய்கறி எடுத்து சாப்பிடும் போது நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கலாங்க. நம்ம தலைமுறைக்கு நம்ம இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு நல்ல ஃபுட்டை கொடுக்குறோன்னிட்டு ஒரு நல்ல திருப்திங்க. இந்த மாதிரி மாடி தோட்டத்தை வச்சு நீங்களும் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து சமைச்சு கொடுத்து பாருங்கள். அதில் கிடைக்கிற ச சந்தோஷமே தனிதாங்க. இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குருவிகளும் வளர்ந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த சுகத்தெல்லாம் அனுபவிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருப்போங்க. நம்ம பிள்ளைகள் எப்படி நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குறோமோ அது மாதிரி தாங்க செடிகளோ இந்த குருவிகள் எல்லாமே சொல்கிறேங்க. செடிகளை வந்து நாமளும் அந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்குற மாதிரி தாங்க வளர்க்குறோம். அதை வளர்க்கும் போது அந்த செடி வந்து இன்னொரு ஜீவனுக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். அவங்க இனப்பெருக்கம் பண்ணி அவங்க ஜென்ரேஷனை வந்து இது பண்ணுறதுக்கு அந்த செடிகள் வந்து உதவியாக இருக்குது சொல்ல நமக்கு அதில் கிடைக்கிறது சந்தோஷம் அதுவும் சொல்ல அளவே இல்லைங்க. இந்த மாதிரி இயற்கையான நம்ம சின்னதாக கிடைக்கிற இடத்துல கூட சின்னதாக ஏதாவது ஒரு தோட்டம் வச்சு பாருங்கள். உங்களுக்கும் இனிமேட்டு கார்டனிங் பண்ண பிடிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் கார்டனிங் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த பறவையும் நல்லா வளர்ந்து அது பறந்து போகிற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது தாங்க நமக்கு தேவை. இந்த மாதிரி இயற்கையான சூழல் நம்ம வீட்டிலேயே எடுத்துகிட்டு வரலாங்க. பிடிச்ச.